நாம் இன்னைக்கு பாவந்தூர் தாங்க பயணிச்சிட்ருக்கோம். அந்த பாவந்தூர் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு கிராமம், பாவந்தூர் கிராமம். இது வரைக்கும் நீங்கள் வந்துருக்கீங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஊரில் எத்தனை தெரு இருக்குது, எத்தனை கோவில் இருக்குதுன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா அது குறுக்கால பூனை ஓடுது பாவந்தூரில் நம்மள்ட்ட. நிறையா வீடுகள், நிறையா ஊருக்கு இந்த உள்ளார நம்ம செல்லலாம். என்னென்ன ஊருன்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் கண்டிப்பாக. அடுத்தடுத்த ஊர் நம்ம எடுக்க இருக்கிறோம். நிறையா ஊர்லேருந்து கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குங்க. நாமளும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருக்கோம், கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. இந்த வருடத்தோடைய சிறப்பான கிராமம் நம்மளுடைய சேனலில் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பாவந்தூர். நீங்கள் நிறையா பேர் பாவந்தூர் கிராமத்தில் இருந்து படிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் பெரிய பெரிய வேலையில் இருப்பீங்க, நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பாவந்தூர் கிராமத்துலேருந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கும் போயிருப்பீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்றத.